ஐயா ஓட்டி வாங்கின இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலையே. அந்த எல்லையில் புல தேடி நல்ல நாடி வந்தா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் கரைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் ஏழு பேர் பழிக்காதப்பா. தாயே ஓட்டி மகளா, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறியாயா? ஒண்ணு கவலைப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீலா, சொன்ன கடுக்கு வந்து நில்லு, நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்தேன். தாயே ஓட்டி மகளா, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா பொண்ணா? ஒட்டி மகள இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கி கை கிடைக்காது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து நீ பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்கிறாயா? என்ன பண்றது ஏது பண்றது? உங்க தொழில் முறையும் சின்ன பின்ன பண்ணி கிடக்குது. இல்லத்திலயுமே கால கண்ணு விழா ஓட்டி வேடிக்கை பார்க்குதாயா? மரபெல்லாம் சொல்றது புரியுதா இல்ல உடச்சு பேசுமா? இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? தாய் ஏமாந்த போல பிழைக்கிறிய. இது எல்லாம் மீட்டு கொடுத்து காரியத்தை கைப்பற்றி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, நான் சொல்ற கடுக்கு வந்து நிக்கணும். மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் இவ்வளவு மஞ்சத்தூளில கட்டி என் பட்டியலை கொண்டு முறை செலுத்தி மருதலி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டோட சொல்ற பட்டியை ஒப்படைக்கிறேன். புடிச்சுக்கோ தாயே. ஒட்டி வாங்க சொல்றது அத்தனை மனசு வாங்கிக்கியா? உனக்கு கலக்க வேண்டாம் பொண்ணா. இந்த பாலத்து கருப்பு நானுக்கும் தகிரி மணல் இந்த கோட்டையில உனக்கு கொடி நாட்டி தரனாயா, பயப்பட வேண்டாம். முறை செலுத்தி இன்னைக்கு மரத்தலி வாங்கிட்டு போது இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உனக்கு மாற்றத்தை கொடுத்து உன்னை பட்டிக்கும் பேர் வாங்கி அந்த காரியத்துகளையும் முடிச்சு கொடுத்தாரு.
இந்த தாய் போ வரப்போ
டக்கு டக்குன்னு போய் கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க. ஏங்க கை
பொண்ணா, எதை பத்தி கவலைப்பட்டு நிக்காதியா ஐயா.
சரி சாமி.
கண்ணுகளை பத்தியும் கவலைப்பட்டு எல்லாம் நிக்கி சின்ன பண்ணமா நிக்குது.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்தானே வந்துட்டு இருக்கிறேன்.
சரி சாமி, ஆமாம் சாமி.
வந்து கையேந்திட்டு போ, உன்னோட வட்டி பேர் வாங்கி கொடுத்த
சரி சாமி, சரி சார்.
தாயே. ஒட்டி மக இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி காரியம் கை கூடாம வந்து நிக்குது.
சரி சாமி.
ஒரு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா?
ஆமாம் சாமி,
இந்த காரியத்தை நீ ஒன்னும் பயப்படுற மாதிரி இல்ல, முடிச்சு கொடுத்துட்ற.
ஆமாம் சாமி. சரி சாமி, சரி சாமி.
புரிஞ்சுதா? அதான் மத்த எந்த தலையீடு வந்தாலும் நான் இருக்கிறம்போ பாதுகாப்பு பண்ணி பேர் வாங்கி சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறாயே, மத்ததையும் பாத்துக்கணும்.
சரிங்க சாமி, சரி சாமி, சரி சாமி.
அடியா ஓட்டி வாங்க. நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையிலே நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நீங்க பட்டி வந்து நிக்கிறியே. பட்டி அத்தனை காரியம் கை கூடாம காரியம் சேதாரமா போய் இன்னைக்கு என்ன பண்ணுது ஏது பண்ணது தெரியாம முழிச்சிட்டு வந்து நிக்கிறியாயா? அது போக இல்லத்துக்குள்ள நிம்மதியில தொழில் முறையிலையும் இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு கிடக்குது. இதை மீட்டு கொடுத்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மரபொருளா சொல்றது புரியுதா? எத்தனையோ பக்கம் போய் கையேந்தியாச்சு. பயப்பட வேண்டாம், நான் சொல்ற கடுவுக்கு வரணுமே முடியுமா?
அமாவாசை அமாவாசை அமாவாசைக்கு வருவீங்க.
அமாவாசை கடுவு.
அமாவாசை.
சரி, என்னை நம்பி மழை போல நெல்லு. ஆனா வந்து மறுபடியும் என்னை கையேந்தி வர்றான். இங்க வர்ற போது வந்து என்னை கையேந்திட்டு போ, ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கிறப்போ அதுக்கு முழு கட்டுறேன் போ. புரிஞ்சுதா? இந்தா புடிச்சுக்கோ, கவலைப்பட வேண்டாம். தாயே அடியா ஓட்டி மகனை இன்னைக்கு பட்டி அத்தனை முடிக்கட்டு நிக்குதாயா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும் அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியில் வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், இன்னைக்கு காரியமெல்லாம் கைவிட்டு போய் நிக்குது. அதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது இல்லையா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? உன்ற காரியத்தை பாதுகாக்க வேண்டியது என் பொறுப்பு. புரிஞ்சுதா? நான் சொல்ற கடுக்கு வரணுமே. வந்து நின்ன அப்படின்னா ஆலாமரம் தலைவர் தலை வச்சு அந்த காரியத்தை மீட்டு கொடுத்துறனாயா. அமாவாசை கடுவு வந்தா போது, வாரக்கடுவு வேண்டாம். அமாவாசை கடுவு நாலு அமாவாசை வந்து என் பட்டியல் நிற்கும். வர அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி பசுமாட்டு நெய்யோட வந்து முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. மலையாட்ட நினைச்சிட்டு நிக்கிற மறுவாட்டை மீட்டு கொடுத்து சாதிச்சு கொடுத்தார். மீட்டு கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ, போ வர்றோம் போ. அடியா உன்ற காரியத்தை கைகொட்டி கொடுத்துருக்கனப்பா. இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்று இன்னைக்கு ஏட்டிக்கு ஏட்டி போட்டிக்கு போட்டி வந்து இன்னைக்கு சொத்து பிரச்சனை வந்து நின்றுட்டு இருந்ததப்பா. என்னை நம்பி வந்து நின்னு அதை மீட்டு தரேன்னு சொன்ன இப்ப மீட்டு கொடுத்தாச்சப்பா. ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி மத்த காரியத்துக்கு கூட வந்து எல்லாரும் மங்கம்மா பேர் வாங்கி சாதிச்சு போடலாம்.
ஐயா ஒட்டி மகன் சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? இன்னைக்கு பட்டியல நிக்கி காரியம் அத்தனை சேதாரமாயி நிக்குது. இதை மீட்டு கொடுக்க வேண்டியது எம்பருப்பு. அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு தரேனப்பா, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பட்டி மொண்டிக்கட்டுல போட்டுருக்குதுன்னு சொன்ன புரிஞ்சுதா? மொண்டிக்கட்டை நீக்கி ஆலாமரம் தலைமா தலை வச்சு உன்னோட பட்டிக்கும் பேர் வாங்கிட்டு சார்ஜ் கொடுத்தா புடிச்சுக்காது, பத்திரம் வச்சுக்கோ. இந்தா எப்படி வேணாலும் மணிக்கா மீட்டு தரம்போ.
டக்கு டக்குன்னு பேசுங்க.
அடியா ஒட்டி மகனை இன்னைக்கு ஜமாளிக்க முடியாம நிக்குது உண்டா இல்லையா?
சாமி. சாமி. ஆமாம் சாமி.
ஒட்டி மகன் ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சாமி.
நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில தீக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்குது.
சரி சாமி.
இந்த சிக்கலுக்கெல்லாம் மீட்டு கொடுத்து அதை நடையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரி சாமி. ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
முடிச்சு கொடுத்தனாயா நீ நம்பி வந்து நில்லு, மீட்டு போடலாம்பா.
சரி சார்.
தாயி ஒட்டி மகளா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? காரியம் மத்திய கைவிட்டு போயிட்டு கைவிட்டு போன காரியத்தை என்னை கைப்பற்றி கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் சொல்ற கடு போராடமே முடியுமா? வந்து நில்லாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். மலையாட்டம் நினைச்சிட்டு நிக்கிற மடுவா மாட்டி கொடுத்து அந்த காரியத்தை உன் கையில ஒப்படைக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்றுட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மரதெழுப்பு மரதெழுப்பு கையோட முறமிட்டு கொடுத்தாரு.
வா வா வா.
ஐயா ஒண்ணு கலங்க வேண்டாம் ஐயா. இந்த ஆங்கார கருப்பு நானுக்கும் தகிரிமன்ல சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிக்கலா. மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறதலிப்பு வாங்கி போறேன். இன்னையிலிருந்து முத்துமுகம் காமிச்சு உன்ற காரியத்தை கைப்பற்றி கொடுத்தாரு. சத்தியமா. நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நின்னு சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய உண்டா இல்லையா?
பேசுமா.
தீராத குறையோட வந்து நிக்குது. குறையை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் சொல்ற கடுக்கு வரணுமே முடியுமா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்னுட்டீங்கன்னா அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து கைப்பற்றி கொடுத்துறனாயா. புரிஞ்சுதா? உடைக்கணுங்கிறது இல்ல. ஒண்ணு பயப்பட வேண்டாம். வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. மொண்டிக்கட்டை நீக்கிவிட்டு முடிச்சு கொடுத்தாரு. பயப்படாத, மீட்டு தரேன்னு சொல்லிட்டேன். போ வரப்பா.
சரி, டக்கு டக்குன்னு பேசுங்க.
அடியா ஒட்டி மகன உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. காரியம் மத்தனம் இன்னைக்கு ஏனா தானா நிக்குதாயா? இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல வந்து நின்னு இன்னைக்கு அலங்காரம் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, கைவிட்டு போயிடுது. கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்து அந்த காரியத்தை முடிச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. என்னை நம்பி வந்துட்டு மூணு அமாவாசைக்குள்ள முத்து போட்டு நடத்தி கொடுத்துட்றேன். இது சத்தியமாக தைரியமாப்பா மீட்டு போடலாமா.
பேசுங்கம்மா, பேசுங்க.
தாயே அடியா ஓட்டி மகன நாங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு முழு பார்த்து என் மேல போட்டேன். ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. நான் இருக்கிற தைரியமான இல்லையே. ஆலாமரம் தலைமா தலை வச்சு போடலாம். நீங்க நிக்கணுங்கிற அவசியம் இல்லையாயா. என்னை நம்பி வந்துட்டு இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து உன் ரேட்டுக்கு முகத்தில் போறனப்பா. இந்த அம்மாவாசைக்குள்ளாரியே ஒரு மாற்றத்தை கொடுத்துட்றேன், மீட்டு கொடுத்துறேன். புடிச்சுக்கோ. வாதை கலங்க வேண்டாம்ப்பா.
அடியா ஓட்டி மகன உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. இன்னைக்கு பட்டி அன்னைக்கு ஏமாந்து போல பொழைச்சிருச்சு. இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு போயிடுது. தொழில் முறையும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாது முழிச்சிட்டு நிக்கிற. இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கூட அந்த சிக்கல்ல இருந்து முதல் காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகிரிமா நில்லு, ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. புரிஞ்சுட்டியா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும் முடியுமா? வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அப்படி நல்லெண்ணெயோட கொண்டு முறைச்செடுத்து மரத்துல வாங்கிட்டு போ. முத்துமோ காமிச்சு முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுக்குற படிப்படியா மீட்டு போவார்.
அவரை பார்த்து
அடியா பட்டியே இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டுட்டாங்கப்பா. உனக்கு நோவும் இல்ல நொடியும் இல்ல. இன்னைக்கு மொண்டிக்கட்டை நீக்கி விட்டு பேர் வாங்கி தர வேண்டியது எம்பொறுப்பு. உடம்பு தொந்தரவோட வந்து நிக்கிற, உள்ள தொந்தரவோடையும் வந்து நிக்கிற. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேணா, நான் சொன்ன கரு வரைக்கும் வந்து நிக்கணும். மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி மரத்தில் வாங்கிட்டு போ. மொண்டிக்கட்டை நீ கூடனாயா பேர் வாங்கி கொடுத்தோம். தாயே பயப்படாத, அந்த சொல்லிட்டு இந்த ஆங்கர கருப்ப பட்டியல பேர் வாங்கி சாட்சி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போட்டிப்பாக எல்லாரும் பக்கம்லாம் பேர் வாங்கி கொடுத்தார். முறை செலுத்தி நீங்க முறை பாயிண்ட் போகுது. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிற முடிச்சு கொடுத்தாரு. இந்த இந்த இந்த
வா வா, தண்ணி கொண்டா, தண்ணி கொண்டு வா.
அடியா பொட்டி மகன, நான் எப்படி இந்த கத்தி முன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. பட்டி அத்தானுக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை தத்தளிச்சிட்டு நின்னு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்குதப்பா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு அதுல இருந்து காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அமைச்சு போடலாம் பேர், புரிஞ்சுதா? அமைச்சு பேர் வாங்கி சொல்றது புரியுதா புரியலடா? அமைச்சு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. நான் சொல்ற கெடுக்கு வரணுமே, வர முடியுமா? மூணு அம்மாவை வர்ற வாரம் வந்து முறை செலுத்தி மறுதளி பாயிட்டு போயிரு. மூணு அம்மாவாசை வந்து என் பட்டியல் கையேந்து முத்து மூணு அமைச்சு முறையா முடிச்சு கொடுத்தாரு. புரிஞ்சுட்டியா? பயப்படாத
பேசாம சரிங்க.
சரி, சரிங்க, சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்கப்பா,
டக்கு டக்குன்னு பதில் சொன்னா என்ன ஆகு?
போ வரணும்.
சரிங்கப்பா.
பேசுங்க, தள்ளி நிற்கணும்.
அடியா தாயி போட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்கிறப்பா. இந்த வட்டி அத்தோட இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு எல்லாம் சும சேர்ந்து இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிடுது. இந்த ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி, விட்டாத கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு தரேன். பணம் ஏமாந்து போயிடுது, ஏமாந்த பணத்தை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போ கல்யாண காரியம் ஒண்ணு முடிச்சிட்ட பணத்துக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத முடிச்சிட்டு நிக்கிற. அதுக்காக ஒரு பூமி ஒண்ண கைமாத்தி அந்த பூமியில இருக்கிற ஆதாயத்தை வச்சு காரியத்தை முடிச்சு சிலதை முடிச்சுக்கலாம்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக தொழில் முறையை பழையபடியே பெருக்கி தட்டுமா?
என்னை நம்பி வந்து கையேத்திட்டு இருந்த போது உன்னை கோடியில பொருளை வச்சமையா, என்னை நம்பி மறந்து நின்ன இன்னைக்கு எல்லாம் சீரழிஞ்சு வந்து என் பட்டியல் நிக்குது.
ஆமாப்பா. ஆமாம் ஆமாம்.
கலங்க வேண்டாம், போனது போகுது.
சரி சரி, வர்றேன்ப்பா.
நான் சொல்ற கெடு வரணுமே. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அம்மாவாசை வந்து நெல்லு.
சரி சரி
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் விற்க வேண்டிய இடத்துக்கு மண் ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போதாயி நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி சரி
காரியத்தை விங்கனமெல்லாம் முடிச்சு தர்றேன்.
சரிங்க.
ஜே ஜேன்னு உழைப்பான் பொண்ணா, புரிஞ்சுதா?
சரி
அதே மாதிரி இந்த காரியம் முடிச்ச கையோட உங்க தொழிலுக்கு கூட வந்து நிக்கிறனாயா கொட்டி கொடுத்து கொண்டாடி இதே பட்டியல என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி விண்ண வச்சு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு.
சரி சரி சரி.
இந்த பத்திரமா இதை வச்சுக்கோ. இந்த தாய் போ, கூட வரேன் போ. தாயே அடியா, என் பட்டியல வந்து ஒரு முறை போட்டு கும்பிட்டேன், முறையை நடத்தி கொடுத்துட்டுனாயா.
சாமி
அரண்மனை கட்டோன்னு அந்த அரண்மனை எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாப்பா.
அதே மாதிரி நல்லபடியா முடிச்சு கொடுத்துருக்கனாயா.
சரிப்பா.
மேற்கொண்டு சிக்கல் இல்லாத மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. சிக்கல் வரங்காட்டே நீ வந்து கையேந்திர.
ஆமாப்பா. அப்பா நினச்சிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு முன்னாடி நிற்கணும்ப்பா.
காரியத்தை முடிச்சுட்டாவே மறந்துடுறிய.
இல்லைப்பா, இல்லைப்பா, நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு தப்பு செஞ்சால் மன்னிக்கணும்ப்பா.
சிக்கல் சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மூணு வாரம் மூணு அம்மாவாசை வந்து நிக்கோன்னு வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கணிகாரப்படி நல்லெண்ணையோட கொண்டு வந்து முறை செலுத்தி அந்த அரண்மனையிலிருந்து ஒரு துளி மண்ணு எடுத்துட்டு வந்து என் பட்டியல கொடுத்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
ஆமாப்பா. ஆ சரிப்பா. சரிப்பா. ஆ சரிப்பா.
முறை மீட்டு கொடுத்து நல்லபடியா முடிச்சு தொழிலுக்கு வச்சுக்கோ.
சரிங்கப்பா.
போ, கூட வரம்போ. அடியா ஒட்டி மகனே, இன்னைக்கு பட்டி விண்ணப்பட்டு நின்னுச்சு
ஆமாப்பா.
சொல்லிட்டா. இன்னைக்கு மாடோர் பக்கம் கண்ணோர் பக்கம் பட்டி நின்னுச்சாயா.
ஆமாப்பா.
இன்னைக்கு மனையால் இன்னைக்கு பிரிஞ்சு போய் இன்னைக்கு பட்டி விட்டு பட்டி மாதிரி நின்னா இன்னைக்கு பட்டியல வந்து வாழ முடியாதுன்னு வந்து என் பட்டியல வந்து எங்கிட்ட முறை போட்டு சேர்த்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா?
ஆமாப்பா. ஆமாம் ஆமாப்பா. ஆமாப்பா.
அவன் வந்து பொல்லாப்பு சொல்றது இங்க சொல்லுது, ஒண்ணு சேர்ந்து வாழ மாட்டேன், தனியா வர்றதா இருந்தா வர்றேன் அப்படின்னு சொல்லுது.
ஆமாப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாம்.
நீயும் உடுப்பு இப்படி புடிச்சிட்டு இருக்க வேண்டாம்.
சரிப்பா.
இப்போதைக்கு பட்டியல சேர்த்து, புரிஞ்சுதா?
சரிப்பா. சரி.
தனி பண்ணையம் தான் வச்சு ஆகணுமாயா.
சரிப்பா.
தனி பண்ணையை வை, அப்புறம் வீட்டு ஒண்ணு சேர்த்து கொடுத்தாரு.
சரிப்பா. சரிப்பா.
இல்ல அப்படின்னா விண்ணம் பண்றது பட்டே போயிடும்.
சரிப்பா.
நீ ஆயிரம் நல்லது பண்ணாலும் தப்பு பண்ணாலும் நீ குறை சொல்லுதாயா.
ஆ
மரபொருளா சொல்றது உனக்கு புரியுதா? அப்படின்னு நீ அதை பத்தி நீ கவலைப்படாத.
சரி.
எப்படி தனி மரத்தை தோப்பாக்கணுங்கிறது எனக்கு தெரியும், புரிஞ்சுதா?
சரிப்பா.
தலை ஆட்டு, நீ கொண்டு வந்து நிறுத்து, மத்ததை நான் பார்த்தேன்.
சரி. சரிப்பா. சரிப்பா.
நீயும் அனுசரிச்சு போகணுமாயா, புரிஞ்சுட்டியா? மரபொருளா சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், மீட்டு தரேன்னு சொல்லிட்டேன்.
சரிப்பா. சரிப்பா.
அட கைப்பற்ற முடியாத முழிச்ச உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்ட இப்ப கைப்பற்ற வேண்டியது வந்தாச்சு, கைப்பத்தி கொடுத்தாச்சு, சொன்னபடி செய்யி மீட்டு கொடுத்துட்ற, உனி தொழில் முறைக்கு வர்ற, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரி. சரிங்கப்பா. சரிப்பா. சரி.
போ வரம்போ.
அடியா நான் சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலக்க வேண்டாம். அரண்மனைக்கு உத்தரவு போடுறேன்னு சொன்னனே, ஆரம்பி அள்ளிப்படி இழந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து உன்னை காரியத்துக்கு பக்கத்தோணையா நின்னு பேர் வாங்கி கொடுக்கறனாயா, ஒண்ணு கலக்க வேண்டாம். இந்த புடிச்சுக்கா துணி. அடியா ஓட்டி மகனே, தொழில் முறைக்கு உத்தரவு தர்ற, அதெல்லாம் எதை பத்தி கவலைப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம்னு நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன். என்னை நம்பி நில்லு. உனக்கு ஆளா மரம் தலைவர் தலை வச்சு கொடுத்தனாயா, உன்னை தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற, பட்டிக்கு கொண்டாடி தந்துடுற. புரிஞ்சுதா? நோவு நடிக்க என்று அடியான் சொன்ன மாதிரி செய்யி, மத்ததை நான் பார்க்கிறேன். இந்த தொழில் செய்யறதெல்லாம் கூட போய் இந்த பத்திரம் வச்சுக்கா. சொன்னது புரிஞ்சுதா? அடியா ஒட்டி மகனே, சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டீங்களா? உன்ற பட்டியல வந்து காரியத்தை கைகூட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உள்ள இல்லையா? எல்லா எல்லா அளவும் பங்கம் இல்லாம உன்ற காரியத்தை அடியானுக்கு கங்கண காரியத்தை முடிச்சு கொடுத்து இல்லத்துல இருக்கிற சிக்கலை மீட்டு கொடுத்து காப்பாத்தர வேண்டியது என் பொறுப்பு. நம்பி வந்துட்ட அமாவாசை கருவுக்குள்ள முடிச்சு கொடுத்தாங்க. சொன்னது புரிஞ்சுதா? ம். அடியா எல்லாத்துக்கும் நடத்துற, எனக்கு மட்டும் கொஞ்சம் சோதம் நடக்குது, இதுக்கு என்ன வழி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா? சிக்கல் இருக்குதப்பா, அந்த சிக்கலுக்கு விட கொடுக்கறேன்னு புரிஞ்சுதா?
சரிங்க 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 சரிங்கப்பா.
விட கொடுத்து கூடிய சீக்கிரம் அரண்மனை அமைச்சு கொடுத்தனாயா, எல்லாமே பகையா நிக்குதே.
ஆமாப்பா, ஆமாங்கப்பா.
ம் போ, பயப்படாத, மீட்டு தரோம்.
சரி சரிங்க.
போ வரம்போ.
என்ன போ சார்.
அடியா தாயி கொஞ்சம் ஆதாயம் எல்லாம் தாமசமா நிக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம்.
ஆமாப்பா.
சரிங்கப்பா.
அதே மாதிரி இது மந்திர மாயம் எல்லாம் ஒண்ணும் இல்லையப்பா, கிரகாச்சாரம் வந்து நிக்குது, இதுல இருந்து மீட்டு தந்துடுறேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அள்ளிப்படியா வந்து அம்பாரம் போட்டு கொடுத்து தொழிலை நடத்தி பேர் வாங்கி கொடுத்தனாயா, இன்னும் எண்ணி மூணு நாளுக்குள்ள முடிவு கட்டும்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரி.
இந்த புடிச்சுக்கோ, சொன்னது புரிஞ்சுதா? போ வரம்போ.
தள்ளி நிற்கணும் அக்கா, பதில் பேர் சொல்லு.
தாயி ஒட்டி மக்களை போன இடத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? பெத்த கண்ணு பின்னம்பட்டு போச்சு, பின்னப்பட்டது என்ன ஏதுன்னு தெரியாத முழிச்சிட்டு நிக்கிறேன்னு உடச்சு பேசிட்டுனாயா?
வாங்கியாச்சு.
ஒரு காளியா எந்த காளியா அவங்களுக்கும் தெரியல, வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாப்பா. ஆமாப்பா.
மலாக்கப்படுத்திட்டு இருக்கிறவாரு அந்த அம்மாளுக்கு நான் சொன்ன கெடுவுக்கு முன்னாடி போட்ட முறையாயா, அந்த முறையை வருந்தி பிடிக்க சொல்ல அவளே வந்து எலும்பு கையில கடிச்சிட்டு வந்து முறையை சொல்லுவா.
மாசாணியம்மா. சரிப்பா.
போ வரணும்,
சரிப்பா.
வாங்க வாங்க வாங்க.
போ வரணும்.
என்ன சார் அப்பா வாங்க. என்ன முடியும் அக்கா, பதில் பேர் சொல்லுதா.
அடியா ஒட்டிமா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா?
ஆமாப்பா.
தேவானிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறாயா?
சரிங்கப்பா.
பட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இன்னைக்கு எல்லாத்தையும் மொண்டிக்கட்டுல போட்டாங்க ஐயா.
சரிப்பா.
இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இல்லத்துல வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்குது.
சரிங்கப்பா.
இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனப்பா, துணிஞ்சு கடப்படி மீட்டு கொடுத்து போ வரணும்.
போ
அடியா நான் சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாம், மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. கொஞ்சம் அவசரப்படாத, மத்த காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு. புரிஞ்சுதா?
போ.
என்ன அடியா ஒட்டி மகன, வியாபார தொழில் எல்லாம் கொஞ்சம் ஏனாதானே நிக்குது, கொஞ்சம் வெளியே சொல்ல முடியாது, முடிச்சிட்டு நிக்கிற, இதத்துக்குள்ளரையும் நிம்மதி இல்லை, பத்து பணம் வரவில்லை, அதே மாதிரி அந்த கடன் அடைக்க முடியல, என்னமோ ஆயிருமோ ஏதோ ஆயிருமோன்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிற. பயப்பட வேண்டாமாயா. இந்த மதியத்திலிருந்து உனக்கு வழி காமிக்கிறது, மதியத்திலிருந்து வழி காமிச்சு தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி இந்த கூட்டுல கொண்டு வந்து பேர் வாங்கி தந்துடுறேன். புரிஞ்சுதா? ஓ வரம்போ காப்பாற்றுறம்போ வரம்போ. தாயி கண்டதையும் போட்டு உழப்பிட்டு நிக்காத, எம் பொறுப்புல விட்டுரு. என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியுமாயா, புரிஞ்சுட்டியா? அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அதெல்லாம் எதிரி எதுவும் பண்ண முடியாது, நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுட்டியா? நான் சொன்ன கெடுவுக்குள்ள கட்டில போட்டுருவா. போ வரணும். அடியா தாயி ஒட்டி மகளை ஒண்ணும் கலங்க வேண்டாம், சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டீங்களா? நான் இருக்கிற தைரியமா இல்ல, தாயும் தகப்பனுமா நின்னு இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தேன்னாயா, ஒண்ணும் கலங்க வேண்டாம். இந்த அம்மாவாசிக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்து காரியத்தை மீட்டு தந்துடுறேன். தொழிலுக்கு புது தொழிலுக்கு உத்தரவு போறேனாயா. நீ அடிமை தொழில் நீ உனக்கு ஆகாது, புரிஞ்சுதா? அடிமை தொழில் உனக்கு ஆகாது, முதலாளியாக்கி காமிக்கிற. அது போக அங்க ஊர்ல வந்து பூமி பிரச்சனை, அந்த பூமி பிரச்சனைக்கு நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா தாயி. நான் தான் சொன்ன பாத்தியா, பட்டிய மொண்டிக்கட்டுல போட்டுட்டாங்க, அந்த மொண்டிக்கட்டை உடைச்சாச்சு. இனி வெள்ளாம வாச்சல்ல இருந்து எல்லாம் நல்லபடியா பாரு, ஒண்ணும் கலங்க வேண்டாம். கடனையும் அடைச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, தொழிலையும் பெருக்கி கொடுத்துறேன். இது பத்திரம் வச்சுக்கோ. போதாய், நான் வர்றேன். அடியா தாயி ஒட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறே, உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்ல மழை தடுமாறி போச்சாயா, இன்னைக்கு எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது, சுமையும் சேர்ந்து நிக்குது, சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியல. அதே மாதிரி கைப்பற்ற வேண்டியது கைப்பற்ற முடியாம முடிச்சிட்டு நிக்குது, சவால் போடுறாங்க, அதுக்கு விட கொடுத்து அந்த காரியத்தை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? ஒரு பெண் தெய்வத்திட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியதாயி, அந்த ஆயா ஒண்ணும் செய்யலன்னு ஒண்ணு கவலைப்படாத, இது காரியம் வேற மாதிரி நமச்சு போட்டாங்க, அதனால எங்கிட்ட தள்ளி விட்டா பாரு, ஒண்ணும் கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா தாய் மொன முடியாம மீட் பண்ணல தம்பி பாரு, காரியத்தை ஜாஸ்தி தர்றேன், மொண்டி கட்டி நீக்கி விட்டுறேன், புரிஞ்சுதா? மூணு வாரம் மூணு அம்மாவாசை வரணுமே, வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லா நெய்யோட கொண்டு வந்து முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ. இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெரிய பட்டியல் வந்து நிக்கிதாயா, இதே பட்டியல் உன்னை பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு அதுல விண்டமடா காப்பாத்தி தந்தரம்பு. அடியா தாயே சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டீங்களா? இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போகுது, இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து அதை கைப்பற்றி கொடுத்துறண்டாயா, புரிஞ்சுதா?
சரி சாமி.
காரியத்தை போன நேரத்திலேயே உனக்கு சொல்லியாச்சாயா, புரிஞ்சுதா? இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போகுது, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நின்றுவேன். கூட வந்து நின்று இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன், மீட்டு கொடுத்துறேன். போ வரணும், இந்தா போ வரணும்.
வா என்ன போ.
அடியா நீ தான் கேட்டது நடத்தியாச்சுல்ல, நடத்தியாச்சு. ஆலாமரம் தலையுது, உஷாரா புடிச்சுக்கோ. தொழில் துறைக்கு பக்கத்துலயே வந்தாச்சு. கேட்டது நடத்திட்டுனா இல்லையா? அதே மாதிரி பேர் வாங்கி போடலாம், முடிஞ்சிடும். கூட வந்து நிக்கிறோமோ மத்ததுக்கெல்லாம் கூட வர்றோமோ. தாயே அடியா உண்டி கட்டாயா புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ மருத்துவத்தையும் போயாச்சு, எத்தனையோ போயாச்சு, அதெல்லாம் நோவும் இல்லை நொடியும் இல்லையாயா. இது மொண்டிக்கட்டு தாயி. இந்த மொண்டிக்கட்டை நீக்கணும் அப்படின்னா நான் சொல்றேன் கடுக்கு வரணுமே, வர முடியுமா அடியா? ஆனாமன் தலைமை தலை வச்சுட்டாருன்னு என்னமோ சொல்றாங்க ஏதோ சொல்றாங்கன்னு பயந்துட்டு கிடக்க வேண்டாம். தீர்த்து நல்லது பண்ணி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, புரிஞ்சுதா?
சரி சரி
மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், அது போக பதினோரு குறுமிளகு, பதினோரு சந்தன வெள்ளை தனியா மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு வந்து முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ.
சரி சரி சரி
அடியா முறை செலுத்து நகையோட பதினோரு நாள்ல நல்லது பண்ணி கொடுத்துறேனாயா.
சரி.
இது சத்திய வாக்கு.
சரி.
நல்லது பண்ணி கொடுத்துட்டு எனக்கு என்ன செய்யற?
என்னால் என்ன முடியுதோ அதை செய்கிறேன்.
எனக்கு உசுறு குசுறு பணங்காசுக்கு இங்க வேலை இல்லதாயி.
சரி.
எனக்கு உசுறு குசுறு பூச அப்படின்னா மேலே கண்ட திருநாள் அன்னைக்கு எனக்கு பச்சை ரத்தம் கொடுத்து எனக்கு பசி ஆத்தணுமாயா.
செஞ்சுறேங்கப்பா.
பத்திரம் வச்சுக்க, ரசப்போடு குடிச்சுக்க, செல்வாக்கு போக்குவரத்து இருந்தா அடியா தலைதேச தண்ணி வாத்துரு இந்தா இதைய அடுத்து ரசப்போடு குடிச்சுக்கோ. பொண்ணா நீயும் பல குழப்பத்தில் நிக்கிற, குழப்பத்துக்கு விட கூட வந்து நில்லு, படிப்படி மீட்டு கொடுத்தான்.
சொல்லுங்கய்யா. சரிங்க.
சரி வாங்க வாங்க வா வா போ.
அமாவாசை மாலை கிளம்பி. சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், போ, கூட வந்து நிக்கிறேன்.
சரி.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே.
ஆமாங்க ஆமாங்க பேசுங்க.
நீ காரியம் அத்தனை மணிக்கு என்னை நம்பி வந்து நின்னு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க ஆமாங்க
உண்டா இல்லையா? மோனா முடியாத மீட் போடலாமே. நீ தொழில் முறையும் சிக்கலா நிக்குது, எடுத்த காரியம் கை கொட்ட மாட்டேங்குது, பத்து பணம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது, காரியமும் தவணையாவே போய்கிட்டு இருக்குது. இதுக்கு எல்லாம் என்ன பண்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
உண்டா இல்லையா? மீட்டு போடலாமாயா? சாதிச்சு தந்துடுறேன். இது சத்திய வாக்கு. நான் சொல்ற கடுவு வரணுமே, வந்துருவியா?
அதான் வந்துடுங்க சார்.
வந்து நின்னுட்டீங்கன்னா உன்ற காரியத்தை மோனம் முடியாது மீட்டு கொடுத்தறனப்பா.
சரி சார்.
இது சத்திய வாக்கு. வந்து நில்லுவா. பத்திரம் வச்சுக்க, ரசம் போட்டு குடிச்சுக்கிந்தா தொழிலுக்கு வச்சுக்க, திரடியா போ, கூட வந்து நிக்கிற. அடியா சொன்னதத்தனை மனசுல வாங்கிட்டியா?
சாமி வாங்கிட்டேன் சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, நம்பி வந்து நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
நான் சொன்ன கெடு வரைக்கும் வந்து நில்லு, முடிச்சு கொடுத்தேன்.
சாமி டக்குன்னு பேசுங்க. தள்ளி நிற்க.
தாயி சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, சொன்ன கடுவுக்கு வந்து நில்லு, சொன்ன சொல்லு மாறாலும் மீட்டு கொடுத்தேன்.
வாங்கிட்டேன். சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
புடிச்சுக்கோ.
வாங்கிக்க வாங்கிக்க வா வா வா. இந்த பக்கம் வாமா.
என்ன வேணும்
அப்பா, நீ காப்பாற்றி காப்பாற்றி கொடுங்க. அப்போ உடம்பு தொந்தரவு.
சொல்ல உடம்பு குறவுன்னு சொல்ல தெரியாதா?
உடம்பு தொந்தரவு.
சொல்லு.
உடம்பு தொந்தரவு.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதியா, நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இந்த பாலத்து கருப்பேன். இந்தா தேய்ச்சி தண்ணி பார்க்க சொல்லு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். இந்தா நீ எல்லாரும் ரசம் போட்டு குடிச்சு பயக்காதியா, பயக்காத போ, நான் பார்த்துக்கிறோம். ம் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டு கிடக்குறேன். நான் இருக்கிற போது உனக்கு எந்த இடத்துல வந்துரு என்ன அடியா, எதை பத்தி குழப்பிட்டு நிக்க வேண்டாம்.
வா. சரி
நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு என்ற வட்டியில வந்து உத்து மிதிச்சிட்டீங்களா, என்னை மறந்துட்டியப்பா.
சரி சரி,
அதனால தான் உன்னை கொஞ்சம் ஒரு மிரட்டு மிரட்டினேன்.
மறக்குமான்னுங்க.
மனசுல நினைச்சிட்டு இருந்தா என்ன பண்றது, வருமானத்துக்கு பின்னாடியே ஓடிட்டு திரியிறியே.
அதான் போக சொல்றாரு.
அப்ப நானாரு
நீங்களும் தானே.
ஒண்ணு கலக்க வேண்டாமப்பா, அதுல எந்த குறையும் வராது.
சரி
ஓ மூணே முக்கால் நாளையில் உனக்கு நல்லது பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சரி சரி.
தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறம்போ. கொஞ்சம் பத்தாம நிக்குது. ஓ வேணே
மூஞ்சி நல்லா.
போ வரம்போ.